Australiaவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றிக்காக தீவிரமாக போராடி வந்த நிலையில் Jaiswal செஞ்ச தவறு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. Cricket டை பொறுத்த வரைக்கும் கேச்சஸ் வின் மேட்சஸ்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு கேட்சை மிஸ் செஞ்சாலும் அது பெரிய பாதகத்தை ஏற்படுத்திடும். அந்த வகையில் மெல்போர்னில் நடைபெற்று வரும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் முதல்ல Australia 474 ரன்கள் குவிச்சிருந்தது. இதனடுத்து இந்திய அணி 369 ரன்களில் ஆட்டம் இழந்திருந்தாங்க. இதன் மூலம் 105 ரன்கள் முன்னிலை பெற்ற நிலையில் Australia அணி ரெண்டாவது இன்னிங்ஸில் கிளம்புறங்குச்சு. ஆனால் பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோரோட அபாரமான பந்து வீச்சால் Australia வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க. ஒரு கட்டத்தில் 91 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து Australia தடுமாறுச்சு. இதனையடுத்து ஏழாவது விக்கெட்டுக்கு கம்மின்ஸ், மார்லன் லபுஷேன் ஆகியோர் ஜோடி சேர்ந்து நிதானமாக விளையாடி வந்தாங்க. அப்போது லபுஷேன் 46 ரன்கள் எடுத்திருந்த போது ஆகாஷ் தீப் வீசிய பந்தை அடித்தார். அது கல்லி பொசிஷனில் நின்று கொண்டிருந்த Jaiswal இடம் வந்தது. ரொம்பவே ஒரு ஈஸியான கேட்சாக வந்த அதை Jaiswal மிஸ் செஞ்சார். இதனால் பக்கத்தில் ஸ்லிப்பில் நின்றுட்டு இருந்த ரோஹித் சர்மா செம்ம கடுப்பாகி தன்னோட விரக்தியை வெளிப்படுத்தினார். பந்து வீசிய ஆகாஷ் தீப்பும் தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தினார். இதன் மூலம் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட லபுஷேன் 70 ரன்களுக்கு மேலே அடித்து Australiaக்கான லீடை இன்னுமே அதிகப்படுத்தினார். இது மட்டும் இல்லாமல் Jaiswal இன்னொரு முக்கியமான வீரரான கம்மின்ஸ் கொடுத்த ஒரு கஷ்டமான கேட்சையுமே விட அது இன்னமும் வந்து இந்தியாவுக்கு பாதகமாக மாறிச்சு. அவரும் 40 ரன்கள் அடிச்சிருந்தார். ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு 200 ரன், 250 ரன் அந்த லெவலில் தான் டார்கெட் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சூழலில் இந்த மாதிரியான கேட்ச் மிஸ் பண்ணதால் நிறைய ஸ்கோர்ஸ் அடித்து அவங்க 300 ரன்னுக்கு மேலே கொடுக்க ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இன்னமும் ஒரு விக்கெட் எடுக்க வேண்டிய சூழலில் இந்தியா நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.